GSK network நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வாரத்திற்கு முன்பு இந்திய தேசிய காங்கிரஸ் உறுப்பினரும் முன்னாள் பாரத பிரதமர் மாண்புமிகு மரியாதைக்கும் உரிய திரு மன்மோகன் சிங் அவர்கள் இறந்த செய்தியை கேட்டு அனைவரும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளோம். அவருக்கான ஒரு நினைவஞ்சலி பகுதிதான் இது. செப்டம்பர் 26, 1932 தற்போது பாகிஸ்தான் உள்ள கா பகுதியில் பிறந்து இந்தியாவின் 13வது பிரதமராக உயர்ந்திருக்கிறார். நீண்டகால பதவி வகித்த பிரதமர்களில் இவரும் ஒருவர். தனது பதவிக்காலம் முடிந்த பிறகும் பதவி காலத்தில் நீடித்த முதல் பிரதமரும் இவர்தான். முதல் சீக்கிய பிரதமரும் இவர்தான். இப்படி எத்தனையோ இவர்களுடைய சிறப்புகளை நாம் சொல்லிக் கொண்டு போனாலும் இவருக்கான முக்கியமான சிறப்பு நவீன இந்தியாவின் பொருளாதார சிற்பியே இவருக்கு மிக சிறந்த ஒரு சிறப்பாகும். பேசா பிரதமர் என்று இவரை விமர்சனம் செய்தாலும் உலக அரங்கில் இந்தியாவை பற்றி உலகமே பேச வைத்தவர். அதை முக்கியமாக ஆண்டுன்னு பார்த்தோம்னா 1991ஆம் ஆண்டு நரசிம்ம ராவ் முன்னாள் பிரதமராக இருந்த ஆட்சி காலத்தில் இந்தியா நிதிநிலை மோசமாக இருந்தது. அப்போது கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் நிதியமைச்சராக மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு மன்மோகன் சிங் அவர்களை நிதியமைச்சராக ஆக்கிய பிறகுதான் அந்த நிலை ஓரளவுக்கு இயல்புக்கு வந்தது. அதைத் தொடர்ந்து 96 அப்போது நமது நிதி நிலையை 340 கோடிக்கு உயர்த்தியவர். அதாவது 91ல் 147 கோடியாக இருந்த இந்தியாவின் பொருளாதார நிதி நிலையை 147 கோடிக்கு உயர்த்தியவர். அப்போது 91இல் பணவீக்கம் 16% இருந்தது. 96 அப்படிங்கும்போது அதை 9% குறைத்த பெருமைக்குரியவர். அதைத் தொடர்ந்து 98 மறுபடியும் ஒரு பொருளாதார மந்த நிலை வந்த பொழுது தனது சிறப்பான பொருளாதார திட்ட கட்டமைப்புகளை வைத்து நிறைய நிறுவனங்களை உள்ளே கொண்டு வந்து பொருளாதார சீர்திருத்தங்களை செய்தவர். 2002ஆம் ஆண்டு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கான விருதை அரசு வழங்கி அவருக்கு சிறப்பு செய்தது. மறுபடியும் அவருடைய ஆட்சி காலம், அதாவது பிரதமராக பதவியேற்றது காலம் 2004 முதல் 2014, இந்த 10 ஆண்டு காலம் சிறப்பான ஒரு ஆட்சியை இவர் மேற்கொண்டார்.
அவர் ஆட்சி காலத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர்களான மாண்புமிகு திரு APJ Abdul Kalam, அதைத் தொடர்ந்து பிரதிபா பாட்டீல், பிரணாப் முகர்ஜி வரை அவர் வந்து தொடர்ந்து அந்த அவர்களின் பதவி காலத்தில் பணியாற்றிய சிறப்புக்குரியவர் தான் நமது மாண்புமிகு முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள். 10 ஆண்டு பதவி காலம் முடிந்த பிறகு மீண்டும் அவர்களை நாம் வந்து பேசிக்கொண்ட அளவுக்கு அவர் நிறைய சிறப்புகளை நமக்காக செய்துவிட்டு சென்றிருக்கிறார். அதன் பிறகு அவர் 2020, அதாவது அவருடைய இறுதி காலகட்டத்தில் அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டு வயது மூப்பின் காரணமாக எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு செல்வதும் மறுபடியும் குணமாகி வருவதும், அந்த இறுதி காலகட்டம் அவருக்கு வந்து உடல் ஒவ்வாத நிலை ஏற்பட்டது. 2024 டிசம்பர் 26 அந்த உலகையே உலுக்கக்கூடிய ஒரு செய்தி இடியாக வந்து இறங்கியது. அன்றுதான் நமது முன்னாள் பாரத பிரதமர் மாண்புமிகு மன்மோகன் சிங் அவர்கள் நம்ம எல்லாம் ஆழாத்துயரில் ஆழ்த்திவிட்டு சென்றார். அதன் பிறகு அவருக்கு மரியாதை செலுத்தும் விதம் காரணமாக 2 நாள் மக்கள் பார்வைக்காக அவரின் பூத உடல் வைக்கப்பட்டது. ஒரு வார காலத்திற்கு அரசு வந்து துக்கம் அனுசரித்தது. இப்படி எத்தனை சிறப்புகள் அவருக்கு வந்து இறந்த பிறகும் அரசு செய்திருந்தாலும் அவருக்கு வந்து இன்னொரு சிறப்பு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இந்த நேரத்தில் GSK network சார்பாக நாங்களும் ஒரு கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம். முன்னாள் பாரத பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் நாட்டு மக்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நினைவை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.